இந்த உலகத்துல மனுஷனுக்கு மட்டுமா வாழ உரிமை இருக்கு? மக்களே இங்கதான் நாம யோசிக்கணும். மனுஷன் வாழ்றதுக்காக மொத காட்ட அழிச்சான், அப்ரோ காட்ல வாழ்ற மிருகத்தை அழித்தான். ஆனா இதுக்கு ஒரு முடிவு வந்துச்சா? இன்று வரையும் கிடையாது. ஆனால் சிம்பவே நாட்டில என்ன நடக்குது தெரியுமா? ஆப்பிரிக்கா கண்டத்தில் உள்ள ஒரு நாடு ஒண்ணுதான் சிம்பாவே. ஆனா நமக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம் என்னன்னா, இந்த ஆப்பிரிக்க நாட்டுல வந்து நிறைய வைட் அனிமல்ஸ் வாழ்தர ஒரு நாடு என்று நமக்கு நல்லாவே தெரியும். ஆனா சிம்பாப்வே நாட்டுல வாழ்ற யானைகளை கொல்றதுக்கு அரசு உத்தரவு தெரிவிச்சு இருக்கு. இதுக்கு அவங்க சொன்ன பதில் என்ன தெரியுமா? நாட்டுல வாழ்ற மக்கள் பசி பட்டினியோட வாழ்றாங்க. அதனால இந்த யானைகளை கொன்று அவங்களுக்கு உணவாக கொடுப்பதற்கு அரசு முடிவெடுத்து இருக்கு. இந்த மாதிரி ஒரு கருத்தை சொல்லி இருக்காங்க. இத எப்படி ஏத்துக்கிறதுன்னு தெரியல. அதோ ஐம்பது யானைகளை மட்டும் தான் கொல்லப் போறதா சொல்லி இருக்காங்க. ஆனால் நல்லதே தெரியும், அது வெளியே சொல்ற கணக்கு மட்டும் தான். ஆனால் உண்மையிலேயே எத்தன யானையை கொல்ல போறாங்க என்ற கணக்கு அவங்களுக்கு மட்டும் தான் தெரியும். இதுக்கு உங்க கருத்து என்ன கமெண்ட்ல சொல்லுங்க நண்பர்களே. அதோட மறக்காம நம்ம சேனல சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போதான் அது எனக்கு இதுக்கு மேலையும் இந்த வீடியோவை திறமாக தர முடியும் நினைக்கின்றேன். உங்களால முடிஞ்சா எனது விபரத்த டிஸ்கிரிப்சனில் உள்ளது, உங்களால் முடிந்த உதவியை செய்யுங்கள். நன்றி உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கியமைக்கு.